அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திங்கட்கிழமைங்க. இந்த திங்கட்கிழமை அன்று கணவன் மனைவி ஒற்றுமைக்காக செய்யக்கூடிய ஒரு எளிய தாந்திரிக பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்கன்னா பாருங்கள். இனி உங்கள் பேச்சுக்கு கணவர் மறு பேச்சு சொல்லவே மாட்டார். அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லான பரிகாரம் அது. தேவைப்படுறவங்க பார்த்துக்கோங்க. மேலும் ஒரு குறிப்பிட்ட ரெய்கி நம்பரை நம்முடைய கையிலையோ அல்லது பிரியாணி இலையிலையோ எழுதுவதன் மூலமாக 2 மணி நேரத்திற்குள்ளேயே பண வரவு உண்டாகும் என்பது குறித்தும் ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். இதை செய்யறதுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்ஸும் ஃபாலோ பண்ண தேவையில்லை அப்படிங்கிறதுனால யாருக்கெல்லாம் வந்து உடனடி பண தேவை இருக்குதோ அவங்க எல்லாருமே பார்த்து அந்த நம்பரை எழுதுங்க. கண்டிப்பாக வந்து பணம் உங்களுக்கு கிடைக்கும். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, நாளைக்கு பார்த்தீங்கன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது சித்திரை மாதம் பிறந்து வரக்கூடிய முதல் செவ்வாய்க்கிழமை அப்படின்னு சொல்லலாம். இந்த செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே செவ்வாய் பகவானுக்கும் முருகப்பெருமான் வழிபாட்டிற்கும் உகந்த நாளாவே கருதப்படுது. யாருக்கெல்லாம் வந்து நல்ல பதவி கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும், சொந்த வீடு அமையணும், வாகனம் அமையணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பேர் கிடைக்கணும், கடன் பிரச்சனையிலேருந்து மீண்டு வரணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்க எல்லாருமே செவ்வாய்க்கிழமை நாளில் மேற்கூறிய தெய்வங்களான முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் வழிபாடு செய்வதன் மூலமாக கண்டிப்பாக வந்து நல்ல பலன் கிடைக்கும். மேலும் மேலே சொன்ன பிரச்சனைகளுக்கு உண்டான பரிகாரங்களை நீங்கள் செவ்வாய்க்கிழமை நாளில் செய்யும் போதும் சீக்கிரமாகவே உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் வந்து தீரும். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும், செவ்வாய்க்கிழமை நாள் அப்படின்னாவே கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நிறைய பரிகாரங்கள் வந்து நான் போட்டிருக்கிறேன் அப்படின்னுட்டு அதை செஞ்சும் நிறைய பேர் வந்து பலனடைஞ்சிருக்கிறாங்க. அதில் ஏதாவது ஒரு பரிகாரத்தை இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நீங்கள் செய்யறதா இருந்தாலும் தாராளமாக செய்யலாம், நல்ல பலன் வந்து கிடைக்கும். மேலும் இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் ஸ்பெஷல் அப்படின்னே சொல்லலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறை அஷ்டமி உண்டுங்க. வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாட்டிற்கும் அஷ்டலக்ஷ்மி வழிபாட்டிற்கும் உகந்த நாளாவே கருதப்படுது. இந்த வளர்பிறை அஷ்டமியானது இன்னைக்கு மாலை 5:02 தொடங்கி நாளைக்கு மாலை 5:46 வரைக்கும் இருக்குது. மாதத்துல 2 முறை அஷ்டமி திதி வரும். வளர்பிறை அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு. வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர் வழிபாடு செய்வதற்கு உகந்த நாள். அதாவது நம்முடைய வாழ்க்கையின் பொருளாதார முன்னேற்றத்திற்கு என்னென்ன வேலை வேணுமோ அதையெல்லாம் நம்ம ஸ்வர்ணாகர்ஷண பைரவர்கிட்ட முறையிட்டு கேட்கும்போது கண்டிப்பாக வந்து கிடைக்கும். தேய்பிறை அஷ்டமியில நம்ம காலபைரவர் வழிபாடு தான் செய்யணும். காலபைரவர் படத்தை வீட்டில் வச்சுக்க கூடாது. ஆனால் ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் படத்தை தாராளமாக வந்து வச்சுக்கலாம். இவருடைய இன்னொரு பேர் தான் பார்த்தீங்கன்னா ஐஸ்வரேஸ்வரர் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த ஐஸ்வரேஸ்வரர் அப்படிங்கிறவர் தான் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்குமே செல்வத்தை வாரி வழங்கினவர் அப்படின்னு சொல்லலாம். யார் ஒருத்தங்க வளர்பிறை அஷ்டமியில ஸ்வர்ணாகர்ஷண பைரவர் வழிபாடு செய்யறாங்களோ அவங்க வாழ்க்கையில கடன் பிரச்சனை அப்படிங்கிறது முற்றிலும் நீங்கி கோடீஸ்வர யோகம் உண்டாகிற அளவுக்கு பணம் வந்து சேரும்னே சொல்லுவாங்க. உங்க வீட்டில் இந்த தெய்வத்தினுடைய படம் இல்லைன்னா கூட ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு ஓம் ஐஸ்வரேஸ்வராய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறையோ 108 முறையோ நீங்கள் மனதிற்குள்ளேயே சொல்லி வழிபாடு செஞ்சால் கூட ஐஸ்வர்யம் கண்டிப்பாக வந்து பெருகும். மேலும் நாளைய தேதி பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய்க்கிழமை அப்படின்னாவே அது கடன் பிரச்சனையை தீர்க்கக்கூடிய நாள் தான். இந்த நாளினுடைய அம்சம் பாருங்க, 16 அப்படின்னு வருது. அதாவது 1 1 கூட்டல் 6 7ன்னு கிடைக்குது. இந்த 7 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கேது பகவானுக்கு உரியது. அதாவது நம்முடைய கடன் பிரச்சனையெல்லாம் ஏற்படுத்துற பார்த்தீங்கன்னா இந்த கேது தான். அடுத்து நமக்கு மாதம்னு பார்க்கும்போது 4வது மாதம். இந்த 4 அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ராகுவுக்கு உகந்தது. இந்த ராகு கேது ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பாவ கிரகங்கள் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவங்களுடைய சேர்க்கை இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரி கடன் பிரச்சனை வருது, உடல்ல ஒன்று மாற்றி ஒன்று பிரச்சனை வருது, இந்த மாதிரிலாம் வந்து நடக்கும். மேலும் வருஷம் பார்த்தீங்கன்னா நமக்கு 2024ங்கும் போது நமக்கு 8 அப்படின்னு சொல்லி கூட்டு சேர்க்கை வந்து கிடைக்கும். இது சனிக்கு உகந்தது. மொத்தமாக வந்துட்டு எல்லா பாவ கிரகங்களும் வந்து சேர்ந்து இருக்கக்கூடிய இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை மனதிற்குள்ள வழிபாடு செய்யறதுனாலையும் செவ்வாய்க்கிழமையே இருக்கிறதுனால கடன் பிரச்சனை தீரக்கூடிய பரிகாரங்கள் செய்யறதுனாலையும் கண்டிப்பாக வந்து நமக்கு பலன் கிடைக்கும். அந்த வகையில் பார்க்கும்போது அற்புதமான கடன் தீர்க்கும் பரிகாரம் வந்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். மேலும் கையில் வரைஞ்சிக்கக்கூடிய ஒரு சிஜில் சிம்பலை பற்றியும் சொல்ல போகிறேன். ஏன் அப்படின்னா கடன் தீரணும் அப்படின்னா நமக்கு பணமும் சேரணும் இல்லையா? அதுவும் வளர்பிறை அஷ்டமி அப்படிங்கிறது பணம் சேருவதற்குண்டான ஒரு நாள் தானே. அதனால பணம் சேருவதற்கும் நாம் இந்த முறையை பயன்படுத்திக்கலாம், கடன் தீர்வதற்கும் இந்த முறையை வந்து பயன்படுத்திக்கலாம். பரிகாரம் என்னன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி யாரெல்லாம் செய்யலாம்னு சொல்லிடுறேன். யாருக்கெல்லாம் வந்து பண தேவை இருக்குதோ, யாரெல்லாம் வந்து கடன் பிரச்சனையில சிக்கி தவிக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இந்த பரிகாரத்தை செய்யலாம். அதாவது ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். பெண்கள் இதை பீரியட்ஸ் டைம்ல செய்யலாமா அப்படின்னு கேட்டால் தாராளமாக செய்யலாம். வீட்டில் நான்வெஜ் செஞ்சிருந்தீங்க சாப்பிட்ருந்தீங்கனாலுமே தாராளமாக செய்யலாம். பிறப்பிறப்பு தீட்டு இருந்தாலும் தாராளமாக செய்யலாம். இப்போ விடுமுறை காலமாக இருக்குது, நாங்கள் ஊரில் இருக்கிறோம் அப்படின்னாலுமே தாராளமாக செய்யலாம். எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸும் இல்லை. முதல்ல பணம் சேர்வதற்குண்டான அந்த சிஜில் சிம்பலை வந்து பார்த்தரலாம். இது ஏற்கனவே வந்து நம்ம சேனலில் நான் போட்ட ஒரு சிம்பல் தான். அது இந்த நாளில் பயன்படுத்தும் போது இன்னுமே நமக்கு மேட்சிங்காகவே இருக்கும். இது பாருங்கள், இது இப்படி தான் இருக்கும். என்னால் ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு பண்ண முடியாது, வரைஞ்சி காட்ட முடியாதுங்கிறதுனால நான் ஏற்கனவே வந்து போட்டு வச்சுக்கிட்டேன். வேணா உங்களுக்கு பேப்பரில் வரைஞ்சி காட்டுறேன், பார்த்துக்கோங்க. இதனுடைய அமைப்பு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 8 அப்படிங்கிற மாதிரியும் தெரியும். கொஞ்சம் சாய்வாக வச்சு பார்க்கும்போது உங்களுக்கு அது இன்ஃபினிட்டி சிம்பல் மாதிரியே தெரியும். அஷ்டமி திதி அப்படிங்கிறது 8ங்கிற எண்ணிக்கையை குறிக்கிறது தானே. மேலும் பார்த்தீங்கன்னா இன்ஃபினிட்டி சிம்பல் அப்படிங்கிறது எதவெல்லாம் நமக்கு முடிவில்லாமல் தொடரணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அது எல்லாத்துக்கும் வந்து இந்த இன்ஃபினிட்டி சிம்பலை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பார்க்கும்போது நமக்கு பணவரவுக்கு இந்த இன்ஃபினிட்டி சிம்பல் அப்படிங்கிறது ரொம்பவுமே மேட்சிங்காக இருக்கும். அதனால இந்த மாதிரி ஒரு பொருத்தமான சிம்பலை நாம் இந்த இடத்துல வரைஞ்சிக்கிறோம். இதை வரையறதுக்கு நீங்கள் க்ரீன் கலர் இல்லைன்னா ரெட் கலர் ரெண்டில் ஏதாவது இங்க் வரக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் பென்சில், மார்க்கர் ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பொதுவாகவே பணவரவுக்கு அப்படிங்கும்போது க்ரீன் கலர் பயன்படுத்தும் போது ரொம்பவுமே ஃபாஸ்டான ரிசல்ட் கிடைக்கும். அதனால் அதை வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சிஜில் சிம்பல் வரைஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு தேவையான பணம் வந்து கிடைக்கிற மாதிரி ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க. அதன் பிறகு அது நடந்துட்ட மாதிரி அப்படியே ஒரு ஹாப்பினஸை மனசுக்குள்ளே கொண்டு வந்துட்டு உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ அதை நீங்கள் தாராளமாக போய் பார்க்கலாம். நடுவில் இது அழிஞ்சிச்சின்னா கூட நீங்கள் திரும்பவும் வந்து வரைஞ்சிக்கலாம். எத்தனை முறை பார்க்க முடியுமோ அத்தனை முறை பாருங்கள். அடுத்து கடன் தீர்ப்பதற்குண்டான ஒரு முறையை வந்து சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானதுன்னு பார்த்தீங்கன்னா 8 மிளகு. செவ்வாய்க்கிழமை நாளில் மிளகு கொண்டு தான் பைரவருக்கு நம்ம தீபமே ஏற்றுவோம். அப்படி இருக்கும்போது இந்த அஷ்டமி திதியில கடன் தீர்ப்பதற்காக செவ்வாய்க்கிழமை நாளில் நம்ம இந்த மிளகு வந்து பயன்படுத்துகிறோம். 8ங்கிற எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா அஷ்டமி அப்படின்னு குறிக்கிறதுக்காக தான் எடுத்திருக்கிறோம். இதுக்கு நீங்கள் புதுசாக வாங்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. வீட்டில் இருக்கிற மிளகையே வந்து எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கோடு இல்லாத, புள்ளி இல்லாத, கிறுக்கல் இல்லாத ஒரு ஒயிட் ஷீட் வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து நீங்கள் சிவப்பு நிறத்தில் இங்கு வரக்கூடிய பேனாவையோ ஸ்கெட்ச் பென்சிலையோ மார்க்கரையோ கொண்டு ஒரு சர்க்கிள் வந்து வரைஞ்சிக்கோங்க. எந்த கேப்பும் இல்லாத மாதிரி பார்த்து வரைஞ்சிக்கோங்க. இதுக்கு பேர் எனர்ஜி சர்க்கிள் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இப்போ இந்த சர்க்கிளுக்கு உள்ள நீங்கள் யார்கிட்ட கடன் வாங்குனீங்களோ அவங்களுடைய பெயரை எழுதுங்க, வாங்கின அமௌண்ட்டை எழுதுங்க, கீழே வந்து மூவ் ஆன் கிளியர் அப்படின்னு எழுதுங்க. பார்த்தீங்கன்னா எங்கெல்லாம் ஹைஃபன் போட்டிருக்கிறனோ, அதாவது சின்ன கோடு போட்டிருக்கிறனோ அதே மாதிரி நீங்களும் வந்து போட்டு எழுதிக்கோங்க. மூவ் ஆன் கிளியர் அப்படின்னு வந்து எழுதிக்கோங்க. இந்த பரிகாரமெல்லாம் செய்யறதுக்கு செவ்வாய் ஹோரை நேரமான காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9 இந்த 3 நேரமுமே ரொம்ப சிறப்பு வாய்ந்த நேரமாக கருதப்படுது. அப்படி நேரம் காலமெல்லாம் பார்க்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நாளைக்கு முழுமையுமே நீங்கள் பயன்படுத்திக்கலாம், எந்த பிரச்சனையுமே கிடையாது. இப்போ உங்களுடைய இடது கையில் அந்த மிளகு வச்சுக்கோங்க. வலது கை கொண்டு மூடிக்கிட்டு உங்களுடைய கடன் பிரச்சனை தீரணும்னு மனதார ஸ்வர்ணாகர்சன பைரவரையும் மகாலட்சுமி தாயாரையும் இந்த நாளுக்கு உரிய செவ்வாய் பகவானையும் முருகப்பெருமானையும் மனதார வழிபாடு செஞ்சுக்கோங்க. அதன் பிறகு உங்களுடைய கடன் பிரச்சனையெல்லாம் தீர்ந்த மாதிரியும் நிம்மதியாக வாழ்கிற மாதிரியும் ஒரு நிமிடம் வந்து கற்பனை பண்ணிக்கோங்க.
அதன் பிறகு இந்த 8 மிளகையும் எடுத்து இந்த வரைஞ்சி வச்சோம் இல்லையா பேப்பரில் மூவ் ஆன் கிளியர்னு எழுதணும் இல்லையா, அதுக்குள்ளே வந்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ இந்த பேப்பரை நல்லா வந்து மடிச்சுக்கோங்க. வீட்டுக்கு வெளியில் போயிட்டு, அதாவது உங்களுடைய பால்கனியாக இருக்கலாம், வாசலாக இருக்கலாம், எங்கே வேணாலும் இருக்கலாம், அங்கே நீங்கள் போயிட்டு ஒரே ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சு அந்த கற்பூர தீபத்திலேயே இந்த பேப்பரையும் இந்த பேப்பருக்குள்ளே வச்சு இந்த 8 மிளகையும் வந்து நீங்கள் எரிச்சிடுங்க. இந்த பேப்பர் வந்து எரிய எரிய உங்கள் கை கிட்ட பக்கமாக வரும். அந்த சமயத்தில் நீங்கள் கொஞ்சம் ஜாக்கிரதையாக பார்த்து எரிங்க. என்னை கேட்டிங்கன்னா ஒரு அகல் விளக்கு எடுத்து வச்சுட்டு அதில் கற்பூரத்தை ஏற்றி வச்சு அந்த விளக்குக்குள்ளே இந்த பேப்பரை போடுறது உங்களுக்கும் ரொம்ப பாதுகாப்பாக இருக்கும். அதனால் அந்த மாதிரி கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இல்லைன்னா தேங்காய் ஓட்டுக்குள்ளே கூட நீங்கள் இது மாதிரி பண்ணிக்கலாம். இந்த மிளகு வெடிக்க வெடிக்க உங்களுடைய கடன் பிரச்சனை தீர்வதற்கான வழி வந்து கிடைக்க ஆரம்பிச்சுடும். அதன் பிறகு இதில் இருக்கக்கூடிய இந்த சாம்பலை நீங்கள் வெளியில் எங்கேயாச்சும் கொட்டி விட்டுருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.